ஹாய் ஆல், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரிச் டேட் அண்ட் புவர் டேடோட ஆடியோ புக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம், டேரெக்டாக வீடியோக்குள்ளேயே போயிடலாம். ஒரு ஊரில் ஒரு சின்ன பையன் இருந்தாங்க. அந்த சின்ன பையனுக்கு ரெண்டு அப்பா. ரெண்டு அப்பானா ஒரு அப்பா வந்து ரியல் அப்பா, இன்னொருத்தர் வந்து அவனோட ஃப்ரெண்டோட அப்பா. இந்த ரெண்டு அப்பாக்களும் அந்த சின்ன பையன் மேலே ரொம்ப பாசமாக அன்பாக இருந்தாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரோட திங்கிங்கும், அதாவது தாட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதாவது எதை பற்றினா பணத்தை பற்றியான புரிதல் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. புவர் டேட் எப்போவுமே சொல்லுவார், நல்லா படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும், நல்ல செக்யூரான ஜாப்பு பிடிச்சிக்கணும் அப்படின்ட்டு. அவர் நம்பினது நல்ல வேலை, அதிக சம்பளம், ரிஸ்க் எடுக்கக்கூடாது, பின்ன சேவிங்ஸ், இது மட்டுமே நம்பினார். இருந்தாலும் எவ்ரிடே அவர் உழைச்சும் அவருக்கு போதுமான பணத்தை, அதாவது ஒரு மாதத்துக்கு போதுமான பணத்தை சம்பாதிக்க முடியலை. இந்த சைடு ரிச் டேடோட மைண்ட் செட் டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதாவது பணம் தனக்காக வேலை செய்யணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் கரெக்டாக இருந்தார். சம்பளம் அல்லது அசட் உருவாக்குற மைண்ட் செட்லேயே இருந்தார். புத்திசாலித்தனமான இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் then புதுசான ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது, அதிலெல்லாம் ஆர்வமாக. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு வேர்டை வச்சு இப்போ புவர் டேடு எப்படி திங்க் பண்ணுறாரு அப்படின்னா, செலவு வீட்டில் அதிகமாக இருக்கும்போது இது நம்மளால் முடியாது அப்படின்னு நினைக்கிறாரு. இதுவே ரிச் டேடு எப்படி நினைக்கிறாரு அப்படின்னா, இது எப்படி முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறார். இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, ரிச் டேடோட mind set always positive and then poor டேடோட mind set எப்போவுமே நெகட்டிவாக இருக்குதுன்னு தெரிய வருது. அண்ட் then poor dad எப்போவுமே சொந்த வீடு காரு வாங்குறது வெற்றியாகவும் அசட்டாகவும் நினச்சாரு. ஆனால் இதுக்கு மாற்றாக ரிச் டேடு என்ன நினச்சாரு அப்படின்னா, பணம் நம்ம கையிலேருந்து வெளியில் போச்சு அப்படின்னா அது செலவாகவும், அதாவது லைபிலிட்டி, நம்ம கைக்கு வந்துச்சுன்னா அது அசட்டாகவும், அதாவது சொத்து அதாகவும் கருதினார். அதாவது இதுக்காக அவர் ஒரு சிஸ்டம் வச்சுருந்தார். அதாவது முதலீடு, தொழில், இந்த மாதிரி சிஸ்டமை உருவாக்கி அந்த சிஸ்டம் மூலிமா உங்களுக்கு இன்கம் வந்துச்சு அப்படின்னா அது வந்து அசட்டு அப்படிங்கிற மாதிரி மைண்ட் தாட் வச்சுருந்தார். புவர் அவருக்கு எப்போவுமே ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதாவது வேலை போயிடுமோ, தோல்வி வந்துடுமோ, மக்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி பயத்திலேயே இருந்தார். பட் இதுக்கு மாற்றாக ரிச் டேடு என்ன நினச்சார் அப்படின்னா, தோல்விதான் ஒரு சிறந்த ஆசான் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சு வச்சுருந்தார். நிறைய டைம் தோற்றுருக்காரு. அந்த தோல்வியிலேருந்து நல்ல ஒரு லெசனை தெரிஞ்சிட்டு இருந்திருக்காரு.
இதில் ரெண்டு பேரும் நல்ல அப்பாக்கள் தான். பட் ஆனால் ஒருத்தர் மட்டும்தான் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் எப்படி அடையிறது அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. அதாவது உன் சம்பளம் உன்னை பணக்காரனாக மாற்றாது, மாற்றாக உன் சிந்தனைகள் தான் உன்னை பணக்காரனாக மாற்றும் என்பதை கரெக்டாக சொல்லி கொடுத்தார். பின்னர் கஷ்டப்பட்டு வேலை செய்தால் வாழலாம், புத்திசாலியாக கற்றுக்கொண்டால் உயரலாம். எவ்வளவு சம்பளம் என்று கேட்காதே, எவ்வளவு அசட் என்று கேள். பணக்காரர்கள் எப்போதும் பணத்துக்காக வேலை செய்கிறதில்ல, பணம் தான் அவங்களுக்காக வேலை செய்யுது. இந்த விஷயத்த நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தார் ரிச் டேட். இந்த ஆடியோ புக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.